Mister Rangan, Mister S Rangan.
S Rangan, MA philosophy, Tamil Nadu. Acha, you're a Tamilian.
Tamil speaking Indian.
ஆமா, இன்டர்வியூக்கு வரப்போ கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாது?
நீங்க முதல்ல வேலை கொடுங்க, அதுக்கப்புறம் டெய்லி நீட்டாவே ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்.
What is the capital of Denmark?
Copenhagen.
Who is the chief minister of Maharashtra?
Today, yesterday or the day before? Because there is a change every day, you see.
ஆமா, தற்கால இந்திய அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உருப்படாதுன்னு நினைக்கிறேன் சார்.
உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் பழமொழி ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம்.
பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்.
ஆமா, இப்ப ஈரான்ல என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியுமா?
ஓ, சொல்ல முடியும். ஆனா அதுக்கும் இந்த குமாஸ்தா உத்தியோகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
He seems to be impertinent.
பின்ன என்ன சார், நான் அப்ளை பண்ணிருக்கிறது ஒரு சின்ன குமாஸ்தா உத்தியோகத்துக்கு. அதுக்கு தேவை கொஞ்சம் இங்கிலீஷ், கொஞ்சம் புக் கீப்பிங், கொஞ்சம் கணக்கு, நேர்மை, உழைப்பு. I've got my degrees, I've got my certificate. You can check it up. What else do you expect of me? Two horns? Sorry.
To which party you belong?
The unemployed lot of India.
நீ என்ன கம்யூனிஸ்டா?
What if கம்யூனிஸ்ட்னா ஏன் சார் உங்களுக்கு அப்படி அஸ்தியில ஜுரம் வருது? கம்யூனிஸ்டா கலாட்டா பண்ணுவான், ஊரை கொளுத்துவான், அவ்வளவுதானே?
அது இல்ல, வேலையில சேர்ந்துருவ, அப்புறம் கூட்டத்தை சேர்த்துட்டு கோஷம் போடுவேன்.
ஏன் இப்பவே போடுறேன்?
Hi mister.
Sir, நீங்க எல்லாம் இன்டர்வியூ வைக்கிறது ஆளுங்களை பொறுக்கிறதுக்கா? ஏதாவது காரணம் சொல்லி தள்ளுறதுக்கு தானே sir. Look here, my degrees and certificates. Bureaucracy, down, down. Nepotism, down, down. Favoritism, down, down. Red tapeism, down, down. வாழ்க பாரதம்.
போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி. இப்புதுமை பெண்ணொளி வாழி வல்லாண்டுங்கே. மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை நல் அருளினால் ஒரு கன்னிகை ஆகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள். பராசக்தி அன்னை கன்னிகையா மாறி இந்த உலகத்துக்கு வந்தாளாம். பாரதிக்கு இன்சல்ட், அந்த பராசக்திக்கு இன்சல்ட்.
வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க. காரணத்தை கேட்டா பராசக்திங்கிறீங்க, பாரதியை திட்டுறீங்க. அப்படி என்னதான் நடந்தது?
வேணாம், ஒன்னும் கேட்காத.
என்ன பெரிய ரகசியமா? என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா? ஏன்?
Because it is shit.
இது வேணாம் சார்.
இல்லப்பா, இது நல்ல புஸ்தகம், பாரதியார் கவிதைகள்.
என்ன பாரதியார் கவிதையா? அது படிக்கத்தான் நல்லா இருக்கும், மடிக்க உதவாது. அப்பள மாதிரி நொறுங்கி போகும். வேற ஏதாவது கொண்டாங்க. இந்த பிலிம் பேரு, ஸ்டார் டெஸ்ட், நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி கொண்டாங்க. அதுகளுக்கு தான் இப்ப கிராக்கி.
இந்தா, இதை நீ சும்மா வச்சுக்க.
அட இது எதுக்கு சார்? 4 கிலோ 3 ரூபாய் தரேன்.
அப்ப கிலோ 3/4 ரூபா தானே?
8 நாளா சார் கொடுக்கணும். நம்ம ஊர்க்காரராச்சேன்னு 3 ரூபாய் தரேன், இந்தாங்க.
இதெல்லாம் பாரதியார் புஸ்தகம் போல இருக்கே.
அவர் தான் கடைசி வரைக்கும் என் கூட சேர்ந்து இருந்தார்.
அவர் புஸ்தகத்தையே விலைக்கு போட்டீங்க.
விலைக்கு போடல, எடைக்கு போட்டேன். என் பாரதி ஐயா, அவருக்கும் விலை 3 ரூபாய் தான். பாரதியார் கடவுள் தான், ஆனா அவரை விட பெரிய கடவுள் பசி. வாழ்க்கையில நிஜமானதும் அதான், பலமானதும் அதான். The omnipresent and the omnipotent. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். என் பாரதியாரும் 10ஓட 11 பறந்து போயிட்டார். மானத்தை கூட விற்க துண்டுமாம் பசி. ஆனா நான் மகாகவி பாரதியார் தானே வித்திருக்கேன், பரவாயில்ல. ஆனா எனக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னா, இதெல்லாம் சாயங்காலத்துக்குள்ள இந்தியா கேட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. வேர்க்கடலை பொட்டல கேட்டேன். நீங்க வர்றதுக்குள்ள இதெல்லாம் வித்து கால்படி அரிசி, கொஞ்சம் மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கி வைக்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. 3 ரூபாய் இருக்கு, இதுவும் செலவாயிடுச்சுன்னா அப்புறம் உதவி செய்ய அந்த பாரதியார் கூட இல்லை. எங்க அப்பா கூட வீராப்பா சண்டை போட்டுட்டு வந்தேன், தனிச்சு வாழ்ந்து காட்டுறேன். எப்படி வேணா வாழலாம் நான் நினைச்சிருந்தேன்னா எப்படி இல்லாமோ வாழ்ந்திருக்கலாம். ஆனா இப்படித்தான் வாழணும்னு நினைச்சேன், அது முடியாது. இந்த நாட்டுல முடியாது. என்னை சுத்தி நடக்கிற போலித்தனத்தை என்னால தாங்கிக்க முடியல. அதனால நிலையான ஒரு உத்தியோகத்துல என்னால் நிலைச்சு நிற்க முடியல. ஆனா எத்தனை நாள் தான் என்னால இப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? லட்சியங்கள் சோறு போடுறது இல்ல. பசி என்ன பலவீனமாக்கிடுமோன்னு பயமா இருக்கு. ஆனா ஒண்ணு, இந்த பசி என்ன பலி வாங்க நான் விட மாட்டேன். நானே அழிஞ்சு போனாலும் சரி, என்னோட கொள்கைகள் அழிஞ்சு போக நான் விட மாட்டேன். ஆனா பாவம், என்னோட அழிவுல நீ சம்பந்தப்பட வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உனக்கு ஒரு வேளையாவது சோறு போட முடியுங்கிற நம்பிக்கை பாரதியார் புஸ்தகத்தோட போயிடுச்சு. அதனால நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க, நல்லா இரு. எப்பாவது நேரம் கிடைக்கும் போது இந்த பைத்தியக்காரனை நினைச்சுக்க.
நான் வந்திருக்கேன். Selvaraj.
Shaving or cutting sir?
Shaving. தும் நயா ஆத்மி ஹை?
ஆ,
செல்வராஜ் கிதர்?
பாருங்க,
நான் இந்த நேரத்துக்கு வருவேன் தெரியும். எங்க தொலைஞ்சு போயிட்டான் தெரியலையே.
வெளியே போயிருக்கார் சார்.
ஆ, நீ தமிழ்னா?
ஆமா.
இப்படி சாய்க்கிற? புதுசா? எந்த ஊரு?
நீடாமங்க.
ஓஹோ, இந்த நாய்க்கடிக்கெல்லாம் மருந்து கொடுப்பாங்களா அந்த ஊரா? நீ ரொம்ப பக்கம் வந்துட்ட. நான் மாயவரம்.
அப்படிங்களா?
ஆமா, நீ என்ன ஜாதி?
வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர்.
சரி,
பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் என்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ?
இந்த இடி இடிக்கிற கவிதை நல்லா இருக்க, யாரு எழுதுந்து?
பாரதி சார்.
பாரதியார் பாடல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியா? என்ன படிச்சிருக்க?
பெருசா ஒண்ணும் இல்ல, MA philosophy.
என்னது?
MA sir.
ஆளை விடப்பா,
ஏன் சார்? சார்
நீ படிச்ச புள்ளையா இருக்க, உங்ககிட்ட நான் மூஞ்ச கொடுக்க மாட்டேன்.
அதுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? நீங்க வாங்க சார்.
ஆஹா, இப்ப சொன்ன கவிதை எல்லாம் மூஞ்சில எழுதிடுவேன் கத்தியில.
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க வாங்க சார். சார் ப்ளீஸ், நீங்க தான் சார் காலையில முதல் போனி சார்.
போனி பண்றதுக்கு என் மூஞ்சி தான் கிடைச்சதா உனக்கு?
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். செல்வராஜ் வர்றதுக்குள்ள நான் முடிச்சிடுறேன் சார். உட்காருங்க
எதா ஷேவிங்க முடிக்கிறா, ஆள முடிக்கிறியா?
சார்.
எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளையா?
அதனால சார் ப்ளீஸ் ப்ளீஸ் காலையில வந்துட்டு இப்படி பண்ணாதீங்க சார்.
எதுல விளையாடுறது? முகத்துல விளையாடுறது? நான் சொன்னா கேளு, விட்டுடு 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 விட்டுடு.
சார் சார் sir sir இல்லை,
நான் சொன்னா கேளு, விட்டுடு. மூஞ்சி போனா வராதையா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சார்.
சொன்ன கேளு, விட்டுடு.
சார் நீங்க வாங்க சார். சார் நான் ஒன்றும் ஆகும், நான் சேவ் பண்றேன் சார்.
உன்னை கையெடுத்து நான் கும்பிடுறேன், என்ன விட்டுடு. விட மாட்டேன்.
சார் சார் நீங்க வாங்க.
போலீஸ்!